ஆ ஒரே நிமிஷம். அண்ணன் முனி படத்தில் வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. செம்மையாக இருக்கும். மிரட்டுன மாதிரி இருக்கும். அந்த அவ அந்த சீன் இவரை மறக்கவே முடியாது லைஃப்பில். உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
புதுப்பேட்டை சுரேஷ்.
ஆ சரி, என் பேர் பிரபுன்னு சொல்லுங்கண்ணே.
Prabu.
ஆ சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
புக் ஆயிடுச்சு, வண்டி புக் ஆயிடுச்சா? வரானா?
ஓகே, நான் கிளம்புறேங்க. அக்கா வந்து
கபடி நம்பர் நம்ம ரெண்டு
அக்கா நிறையா படத்தில் பார்த்துருப்போம் நம்ம. அக்கா நல்லா தெரியும், ஃபேமஸான அக்கா. அதுக்கு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாங்க. ஃபோட்டோ.
చెప్పేసిందిరా లోపలికి ఏమేమి చేస్తా అదే చేస్తాను.
ஆ ஓகே. அக்கா வந்து நம்ம சார் கூட நடிச்சிருக்காங்க, கமல் சார் கூட ஃபைட் சீனில், இதில் நம்ம படம் விக்ரம் படத்தில் டான்ஸு கூட பண்ணுவாங்க. பேர் மட்டும் சொல்லுங்கக்கா. ஆ சரி, இருங்க, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாங்க.
போட்டோ எடுக்கிறேன்ட்டு வீடியோ எடுத்துட்டீங்க.
சரி சரி, ஆ சரி சரி சரி.
இங்க நிக்க இங்க நிக்க ஏன்னா கூட்டம் நிக்க வேணாம்.
அண்ணனை எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணன் எப்படின்னா பிச்சைக்காரன் மூவியில் வந்து அண்ணன் சிரிப்பாங்க. அது தேட்டரில் உள்ள எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. நானும் சிரிச்சிருக்கேன். சிரிக்காத மனுஷனும் கிடையாது. எல்லாத்தையும் சிரிக்க வச்ச அண்ணன் காமெடி அண்ணன். ரொம்ப உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
ஈஸ்வர் ஈஸ்வர் சந்திரபாபு.
என் பேர் பிரபுன்னு சொல்லுங்கண்ணே.
Prabu super sir.
நீங்கள் படித்து நடித்த படம் மட்டும் சொல்லுங்கண்ணே.
அது இப்போ இந்த இந்த மாதம் இருபத்தொன்று இரவின் விழிகள்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ஆ, இதுக்கு மட்டும் நடிச்சிங்களா? அது சொல்லுங்கண்ணே.
அதே போல் Pichaikkaran, Kukku, Mark Antony, local Sarakku, Dinesh master local சரக்கு நிறைய படம் பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணியிருக்கீங்கண்ணே.
இந்த மாதம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, இரவின் விழிகள்.
ஆ
லக்கா மாட்டிக்கிச்சு, பலசாலி, சிட்டுக்குருவி, படம்லாம் ரிலீஸ் ஆக போகுது.
ஆ அது நல்ல படம் பார்த்துருக்கோம்ண்ணே.
ஆ
அதான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்ண்ணே எனக்கு. எலெக்ஷன் வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நன்றிங்கண்ணே.
thanks sir.
ஆயிரம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம். அப்படி இந்த தோல் மேலே கை போட்டோ இங்கே வைக்கணும் கை. ம், ஃபோன் வெயிட்டாக இருக்குண்ணே. ம் ஆ ஓகேண்ணே, நன்றிண்ணே. தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ பரவாயில்ல.
இன்னைக்கு நடிகர் சங்கம் அதோட எலெக்ஷனு, அதாவது டி நகரில் செம்ம கூட்டம். ஃபுல்லாக ஆக்டர் தான் வராங்க நிறையா. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், இல்லைன்னா காலைல வந்து பெரிய பெரிய ஆக்டர்லாம் பார்த்துருக்கலாம். இதை பாருங்க, இவர் தான், இவர் ஒரு டீமு, இவங்களாம் ஒரு டீமு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஓடுற நாள், நல்லா சம்பாதிக்கிற நாள். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கூட சம்பாதிக்கலாம் இன்றைக்கி. அதை விட்டுட்டு இன்றைக்கி எல்லா ஆக்டரையும் பார்க்கணுன்னு நினச்சிக்கின்னு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா எங்கெல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்ததோடு இருக்குது, நம்ம நேரில் பார்க்குறோம். என்னப்பா கடைசியில் போகும்போது தூக்கிட்டு போக போகிறோம், நேரில் பார்ப்போமே, பிடிச்சவங்கள பார்ப்போமே. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் இவர் தான் ஃபேமஸான ஆக்டர். இந்த அண்ணன் கூடலாம் நம்ம செல்ஃபி எடுத்திருப்போம். நான் காஞ்சனா படத்தில் வந்திருப்பார். இவர் செம ஆக்டரு, டான்ஸரு. இது வேறு ஆப்போசிட் டீமு. இந்த டீம் வந்து ஆப்போசிட் டீமு.
இவரை நம்ம பார்த்துருப்போம். இவர் தான் இந்த டீமில் இந்த எலெக்ஷனில் தலைவர். அவர் ஒரு தலைவர், இவர் ஒரு தலைவர். இவரோட நம்ம ஃபோட்டோ எடுத்திருப்போம். குப்பையின் கதையில் படத்தை நடிச்சிருப்பார். இவர் தான் இந்த இந்தியாவில் ஆப்போசிட் டீமில் தலைவர். வீடியோ இதோட முடிச்சிக்க போகிறோம். அடுத்த ஒரு ஃபோட்டோ காமிச்சிட்டு இவர் ஆப்போசிட்டு தலை டீமு. ரெண்டு பேர்த்தையும் எலெக்ஷன் இப்போ நடந்துகிட்ருக்கு. யார் ஜெயிப்பாங்கன்னு ஆறு மணிக்கு தெரியும்.